Hello viewers, 50 வருடத்திற்கு பிறகு அடுத்து வரக்கூடிய 9 நாள்ல மேச ராசியில் உருவாகக்கூடிய லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது? 50 வருஷத்துக்கு அப்புறமேட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு லட்சுமி நாராயண யோகமானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. தொழில் ரீதியாகவும் சரி, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில இந்த ஒரு லட்சுமி நாராயண யோகமானது அமைஞ்சிருக்குங்க. எனவே இத்தனை நாட்களாக நீங்க பட்ட கஷ்டத்திற்கு அடுத்து வரக்கூடிய 9 நாட்கள்ல பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த 9 நாட்களை தவற விட்டுறாதீங்க. அதே போல தனுசு ராசி நேயர்கள் மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக இன்னுமே அதீதமான பலனானது கிடைக்க கொடுங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக குருவுடைய ஆசியின் மூலமாக இந்த லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக இன்னுமே மென்மேலுமே அதீதமான நல்ல பலன்களை பார்த்தீங்கன்னா முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இப்போது நேரமானது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்துல நீங்க ஏதாவது பரிகாரங்கள் செய்யும் போது இன்னுமே அதன் மூலமாக உங்களுக்கு அதீத நன்மைகளானது ஏற்பட்டு இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களுமே நீங்க நினைச்சது நடக்கும். தொழில நல்ல ஒரு முன்னேற்றமும் அதன் மூலமாக நல்ல ஒரு வருமானமும் சேமிப்பும் பார்த்தீங்கன்னா உயரக்கூடுங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிபாட்டையும் பரிகாரத்தையும் செஞ்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய 9 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது என்பது குறித்த தகவலையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோதிடத்துல பல்வேறு சுப யோகங்களானது இருக்குங்க. அதுல ஒன்று தான் இந்த லட்சுமி நாராயண யோகம். இந்த யோகமானது மிகவும் மங்களகரமான யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த யோகமானது புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால உருவாகுங்க. இந்த யோகமானது ஒருவரது ஜாதகத்துல இருந்துவிட்டால் அந்த நபர் ரொம்பவே மகிழ்ச்சியான மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட லட்சுமி நாராயண யோகமானது மேச ராசியில உருவாக போகிறது. ஏற்கனவே மேச ராசியில சுக்கிரன் பயணித்து வருகிறார். இந்த நிலையில தான் மே 10ஆம் தேதி புதன் மேச ராசியில நுழைய போகிறார். இதனால மேச ராசியில மே 10ஆம் தேதி முதலாக லட்சுமி நாராயண யோகமானது உருவாக போகிறது. இந்த ஒரு யோகமானது கிட்டத்தட்ட மே 19ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீடித்து இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல பண பலன்களையும் தொழில நல்ல வெற்றிகளையும் பெற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில தான் 50 வருடத்திற்கு பிறகு மேச ராசியில உருவாகக்கூடிய இந்த ஒரு லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி நேயர்களே, அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு 5வது வீட்டிற்கு புதன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் மிகவுமே சாதகமான பலன்களை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அடுத்து வரக்கூடிய 9 நாட்களானது அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எது செய்தாலுமே அதுல ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை பார்த்தீங்கன்னா நீங்க முழுமையாக அனுபவித்துக் கொள்ளலாம். அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவுமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய குழந்தைகள் ஏதாவது தேர்வு எழுதியிருந்தால் அதில் ஒரு நல்ல மதிப்பெண்ணை உங்களுக்கு பெற்று தருவார்கள். இதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பையனுக்கோ இல்லைன்னா பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, அது எதுவுமே நல்லபடியாக நடந்தே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா அது நல்லபடியாக நடந்து முடியலாங்க. இதன் மூலமாகவும் உங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னும் ஒரு சிலர் எல்லாம் படித்து முடித்து வேலைக்காக காத்து இருப்பவர்களுக்கு தற்போது வேலை வாய்ப்பானது உங்களுடைய குழந்தைகளுக்கு கிடைக்குங்க. இதன் மூலமாகவும் நீங்க மகிழ்ச்சியில இருக்கலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தனுசு ராசி நேயர்கள் திருமணமாகி ரொம்ப நாட்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சில நல்ல வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 9 நாட்கள்ல உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் ரீதியாக பல்வேறு விதமான முக்கியமான பொறுப்புகள் வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடுங்க. இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சில வாய்ப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் சரிவர பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான லாபத்தை இந்த ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 9 நாட்களுக்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானமானது உயரக்கூடுங்க. செய்கின்ற தொழிலில் லாபமானது கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வருமானமானது கணிசமாக உயர ஆரம்பிக்கும். வாங்கிய கடனையும் அடைத்து விடலாம். அதே போல் கொஞ்சம் பணத்தையும் பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்கலாங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தோல்வியை சந்தித்து கொண்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது போன்ற சில வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு பாசிட்டிவிட்டியும் ஏற்பட்டு எதையுமே நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பக்குவத்தோடு பார்த்தீங்கன்னா இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த காலத்தில் ஏதாவது 1-2 நாட்களில் நமக்கு நல்லது நடந்திருந்தாலுமே ஏதாவது ஒரு செலவுகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது இருந்து கொண்டே தாங்க இருந்தது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பணத்தை நம்ம கொடுத்து ஏமாற்றம் அடைந்தும் இருந்திருப்போம். சில இடங்களில் நஷ்டத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தித்து இருப்போங்க.
அதே போல தான் மருத்துவ ரீதியாக பார்த்திங்கன்னா நிறைய செலவுகளையும் நம்ம சந்தித்து இருந்தோம். ஆரோக்கிய ரீதியாக சில சிரமங்களை சந்தித்து இருந்தோங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் கடந்த சில நாட்களாகவே சந்தித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் நீங்களும் இந்த ஒரு சுச்சுவேஷனை அனுபவிச்சு இருந்தால் வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு மறக்காம டைப் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாகத்தான் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தொழில் ரீதியாக உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. கொஞ்சம் பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்துங்க. காதல் விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஒன் சைடாக லவ் பண்ணக்கூடியவர்கள் தற்போது உங்களுடைய விருப்பத்தை அவங்க கிட்ட நீங்கள் சொல்லலாங்க. இப்போது டபுள் சைடாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. அதே போல தாங்க காதல் வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்கள் உங்களுக்கு என்று ஒரு நல்ல கெரியர் இருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய வீடுகளில் சென்று உங்களுடைய காதல் விவகாரங்களை பற்றி நீங்கள் சொல்லிட்டு வரலாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடும். ஃபர்ஸ்ட் ஒரு 2 நாட்கள் பிரச்சனைகளாக இருந்தாலுமே இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கை அடுத்த கட்டமான திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் ஈஸியாகவே எடுத்துகிட்டு போயிடலாங்க. அந்த அளவுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். இன்னுமே இருவருக்கும் இடையே அன்பானது அதிகரித்து காணப்படுங்க. மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த பள்ளிகள் இல்லைனா கல்லூரிகளில் உங்களுக்கான ஒரு சீட் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த படிப்பை பார்த்தீங்கன்னா படித்துட்டு வரலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 வருடத்திற்கு பிறகு இந்த ஒரு லட்சுமி நாராயண யோகத்தின் மூலமாக சில சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சாதகமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் பண்ண வேண்டியது எல்லாமே ஒரே விஷயந்தாங்க. கடினமாக உழைக்கணுங்க. உழைப்பில் மட்டும் கொஞ்சம் கவன சிதறலை கொடுத்துறாதீங்க. எப்போதுமே நமக்கு சுமாராக தானே இருக்குது, போ எப்படியோ ஒன்று போ அப்படின்ட்டு மட்டும் இருந்துடாதீங்க. இந்த அடுத்து வரக்கூடிய 9 நாட்கள் நீங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் கவனமாக செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு 3 மடங்கு லாபத்தை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ஸோ மறக்காமல் தனுசு ராசி நேயர்கள் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே போல தாங்க தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலையை சாற்றி வழிபாடு செய்துட்டு வர தொழிலில் நல்ல ஒரு மேன்மையானது ஏற்படும். நஷ்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. மறக்காமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சுருங்க. நீங்கள் கோவில்களுக்கு வெளியே கூட பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலை கிடைக்குங்க. ஸோ அப்படி கிடைக்கின்ற பட்சத்தில் அந்த மாலையை வாங்கி நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்திக்கு அணிவித்துட்டு நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா அவரை வழிபாடு செய்து கொண்டு வாங்க. வியாழக்கிழமை தோறும் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு தான் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கார். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா குருவுடைய ஆசையை பெற்றுக்கொண்டு இன்னுமே அதிகப்படியான மங்களகரமான விஷயங்கள் வீட்டில் நடக்கணும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துக்கோங்க. இன்னுமே வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல சிறப்பான நல்ல விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காமல் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது தனுசு ராசி இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.